Welcome to Rusie foods, அன்புடன் ஆரோக்கியம். இப்போ நம்ம என்ன சமைக்க போகிறோம்னா வாழைத்தண்டு பொரியல். எல்லாருக்கும் சொல்கிறேன், மாதத்தில் ரெண்டு நாளாவது வாழைத்தண்டு உணவில் சேர்த்துக்கங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது.
கடலைப்பருப்பு, ஜஸ்ட் பச்சை கடலை பருப்பு கொஞ்சம், கொஞ்சம் உளுத்தம் பருப்பு. நான் சொன்ன மாதிரி பருப்பு சேர்க்கறதுனால கொஞ்சோண்டு வெந்தயம், கடுகு தாளிக்கிறதுக்கு, சீரகம். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் கருவேப்பிலை, வெங்காயம், இஞ்சி, பட்டை மிளகாய் சேர்த்துக்கிறோம். ரொம்ப வேகணும்னு இல்லை யா. வெங்காயம், வாழைத்தண்டு இது சேர்த்துக்கிறேன். இந்த டைமில் கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. வாழைத்தண்டு நீர் காயினால கொஞ்சம் தண்ணி விடும், அது அதிலே வேகணும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் சீக்கிரமாக வேகிறதுக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு பெருங்காய தண்ணி, கட்டி பெருங்காயம் கரைச்சி வச்சது. பாருங்க, தண்ணியெல்லாம் நல்லா வற்றி காய் நல்லா இப்போ வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தேங்காய் பூ போட்டு அப்படியே விட்டுருங்க. மொத ஒரு டூ மினிட்ஸ் இருக்கட்டும் அப்படி. அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தேங்காவை நான் ரொம்ப குக் பண்ண விட மாட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு பரட்டு பரட்டிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வாழைத்தண்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.